நீங்கள் எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமாக இருக்கலாம், உங்களுக்கு பேர் என்ன வேணா வேணா இருக்கலாம், நியூமராலஜி படி நீங்கள் பிறந்த டேட் எப்படி வேணாலும் இருக்கலாம். இதெல்லாம் சற்று அப்படி ஒரு செகண்ட் மறந்துட்டு உங்களுடைய ஜாதகத்தில் சனி என்ற ஒரு கிரகம், சனி பகவான் என்ற ஒரு கிரகம், சனீஸ்வரன் என்ற ஒரு கிரகம் கடகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடகத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் தொழிலிலே கடுமையாக உழைத்து சுமைகளை தூக்கி மேலே வரக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு ஜாதகம். பணத்தை கொடுங்க, நான் உங்க வாழ்க்கையை மாத்திரம் சொல்றதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஆனா ஒரு கணபதி ஹோமம் பண்றது உண்மையா? உண்மை. அதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் செய்தது. அதெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதை பத்தி நாம் தெளிவாக அதுக்கப்புறம் பேசுவோம். அக்னியில இறைவன் வந்து காட்சியளிப்பார், இதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் பணத்தை கொடுத்தால் வாழ்க்கையை மாற்றி விடுவேன் என்பதை தான் நான் parigaram நம்பாதீங்க சொல்றேன். ஆனா இந்த ஆலய வழிபாடு ஒரு வாழ்க்கையை மாத்துமான்னு கேட்டீங்கன்னா, ஆலயத்திற்கும் மனிதனுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு உண்டு. ஜீவன் பிளஸ் சமம் பிளஸ் ஆதி. தன் ஜீவனை ஆதி நிலைக்கு சமன்படுத்திய எந்த மகானாக இருந்தாலும் அங்கே சென்று நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை காணலாம். கற்குடேஸ்வரர் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். அதில் எந்த விதமான துளி அளவு சந்தேகமும் இல்லை என்று கூறி Sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடியது ஜோதிடத்துல ஒரு ஸ்டெப்பு தாண்டி அடுத்த லெவலுக்கு போய் ஒரு விஷயத்தை பார்க்குறோம். என்ன அப்படின்னா, கர்மகாரகன் யாரு? சனி பகவான். ஜீவனத்துக்கு காரகன் யாரு? சனி பகவான். இப்போ நீங்க எந்த ராசியா இருக்கலாம், எந்த லக்னமாக இருக்கலாம், உங்களுக்கு பேர் என்ன வேணா வேணா இருக்கலாம், நியூமராலஜி படி நீங்க பிறந்த டேட் எப்படி வேணாலும் இருக்கலாம். இதெல்லாம் சற்று அப்படி ஒரு செகண்ட் மறந்துட்டு உங்களுடைய ஜாதகத்தில் சனி என்ற ஒரு கிரகம், சனி பகவான் என்ற ஒரு கிரகம், சனீஸ்வரன் என்ற ஒரு கிரகம் கடகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடகத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் தொழிலிலே கடுமையாக உழைத்து சுமைகளை தூக்கி மேலே வரக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு ஜாதகம். இதுதான் உண்மை. நல்லா மேலே வருவீங்க, மறுபடியும் டவுன் ஆவீங்க, நல்லா மேலே வருவீங்க, மறுபடியும் டவுன் ஆவீங்க, நல்லா மேலே வருவீங்க. சார் உண்மையிலே கடகத்துல சனி சார், நான் ரொம்ப ஒர்க் லோடு அதிகமாக சுமக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களா? உங்களுக்கு தான் இது. ஒர்க் லோடு அதிகமாக சுமப்பாங்க. கடகத்தில் சனி இருந்தால் ஒர்க் லோடு ஜாஸ்தி. டக்குன்னு ஒரு விஷயத்தை எடுத்தோம், கவுத்தோம், முடிச்சோம் அப்படின்னு உங்களுக்கு இருக்காது. அப்படி முடிச்சாலும் அடுத்த விஷயங்கள் முடிக்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆயிடும்.
இது மாதிரி கடகத்தில் சனி இருக்கக்கூடிய ஆணாகவோ பெண்ணாகவோ ஒர்க்கின் அந்த வேலை பளுவை அதிகமாக சுமக்கிற மாதிரி யாரெல்லாம் நீங்க ஃபீல் பண்றீங்களோ நிச்சயமா நீங்க எல்லாம் கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய கற்குடேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிவாலயம், கற்குடேஸ்வரர். அந்த ஆலயத்துக்கு அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்தி மாலை சாத்தி இந்த சுமைகளை தாங்கக்கூடிய அளவுக்கு எனக்கு தெம்பும் மன வலிமையும் சகிப்புத்தன்மையும் கொடு இறைவா அப்படின்னு கேளுங்க. அந்த சுமை அப்படியே பனி மாதிரி கரைஞ்சு உங்களுக்கு அப்படியே பாசிட்டிவா மாறத்த கண்கூட உணர முடியும். சார் ஆலயம் எதற்கு சார்? பரிகாரங்கள் என்பது இல்லை நான் சொல்லுவேன். எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, பணத்தை கொடுங்க நான் உங்க வாழ்க்கையை மாத்திரம் சொல்றதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஆனா ஒரு கணபதி ஹோமம் பண்றது உண்மையா? உண்மை. அதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் செய்தது, அதெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதை பத்தி நம்ம தெளிவா அதுக்கப்புறம் பேசுவோம். அக்னியில இறைவன் வந்து காட்சியளிப்பார், இதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் பணத்தை கொடுத்தால் வாழ்க்கையை மாற்றி விடுவேன் என்பதை தான் நான் parigaram நம்பாதீங்க சொல்றேன். ஆனா இந்த ஆலய வழிபாடு ஒரு வாழ்க்கையை மாத்துமான்னு கேட்டீங்கன்னா, ஆலயத்திற்கும் மனிதனுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு உண்டு. பொதுவாகவே கடகத்தில் ஒரு கிரகம் இருக்குமே ஆனால் அந்த கிரகம் சார்ந்த உறவுகளும் கிரகம் சார்ந்த காரதத்துவங்களும் ரொம்ப கஷ்டப்படும். கடகத்துல சனினா தொழில ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முன்னேறணும். முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் தான் ஒரு கண்ணே தெரியும், அப்பா மெயின் ரோடு வந்துருச்சுப்பா அப்படின்னு. இப்போ கடகத்தில் செவ்வாய்னா சகோதரர் ரொம்ப கஷ்டப்படுவாரு, சொத்து வாங்க அவ்வளோ கஷ்டப்படணும். கடகத்தில் சந்திரன், தாயார் மனநிலை, சந்திரன் ஆட்சியா இருந்தாருன்னா உச்சமா இருந்தானாங்க தாயார் மனநிலை பாதிக்கப்படும். இதான் உண்மை. தாயார் ரொம்ப குடும்ப சுமைகளை தாங்கிய தாயாராக இருக்கும். அதனால் இந்த கற்குடேஸ்வரருடைய அனுகிரகம் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதில் எந்த விதமான துளியளவு சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக கடகராசியில் இருப்பவர்கள் ஜீவ சமாதி வழிபாடை அவசியம் செய்யுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் இருக்க ஜீவசமாதி, இதான் என் நட்சத்திரம் இது சார், எனக்கு சிறந்த ஜீவசமாதிகளை சொல்லுங்கள் அப்படி கேட்காதீங்க. ஜீவன் பிளஸ் சமம் பிளஸ் ஆதி, தன் ஜீவனை ஆதி நிலைக்கு சமன்படுத்திய எந்த மகானாக இருந்தாலும் அங்கே சென்று நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை காணலாம். கற்குடேஸ்வரர் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார், அதில் எந்த விதமான துளி அளவு சந்தேகமும் இல்லை என்று கூறி கடகத்தில் சனி, சனி திசை சனி புத்தியா, தொழிலில் ரொம்ப பலுவா இருக்கா? கடகத்தில் சனியா சனி திசையா? கடகத்தில் சனி சனி புத்தியா? கடகத்தில் சனி சனி அந்தரமா? நிச்சயமாக நீங்களாம் அவசியம் செல்ல வேண்டும். கற்குடேஸ்வரருடைய அனுகிரகத்தை பெற்று மாபெரும் வெற்றி சாதனைகளை புரிய வேண்டும் என்று சொல்லி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.